அன்பு நண்பர் doctor professor R Srinivasan, MA, MBA, MPhil, PhD. இவர் மத்திய இணையமைச்சர். இங்கு வந்து நம்மளோடு உரையாடி நம்மளது கோரிக்கையை ஏற்றுக்கொள்வதற்கு முழுமையாக காரணமானவர் இவர். இவருக்கு பரத்த கரகோஷம் கொடுத்து அவரை உற்சாகப்படுத்துங்கள். இவர் டி கல்லுப்பட்டி அருகிலே இருக்கிற வன்னிவேலம்பட்டியைச் சேர்ந்தவர். இவர் தந்தையார் ராமசாமி ரெட்டியார், தாய் ருக்மணி அம்மாள். இவர் காந்திநிகேதன் பள்ளி டி கல்லுப்பட்டியில் இருக்கிற காந்திநிகேதன் பள்ளியிலே படித்தவர். அண்ணாமலை பல்கலைக்கழகம், மதுரை பல்கலைக்கழகம் முதுகலை பெற்றவர். தற்சமயம் சுதேசி விழிப்புணர்வு இயக்கத்தின் தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளராக இருந்து வருகிறார். பல்வேறு கல்வி நிலையங்களில் கல்விக்குழு உறுப்பினராக இருந்து வருகிறார். இவர் ஒரு ஆராய்ச்சியாளர். நமக்கு கிடைத்த ஒரு மாமனிதர். இவரை போற்றுவோம். அவரை பேசும்படி அழைக்கிறோம்.
ரெட்டியார் சமூக தென்மண்டல மாநாட்டிற்கு தலைமையேற்றிருக்கின்ற எம்ஜிஆர் அவர்களே, எம்ஜிஆர்னா ரொம்ப பாப்புலர், வசீகரமானவர், அதனால நமக்கு அவர் தான் எம்ஜிஆர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக நமது அழைப்பை ஏற்று ரெட்டியார் சமுதாயத்திற்கு பெருமை சேர்த்திருக்கின்ற மாண்புமிகு மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஆரம்ப நாள் முதலே திட்டமிட்டு மிக சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து ரெட்டியார் சமுதாயத்தின் பிரதிநிதியாக இன்று மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மாமா KKSSR Ramachandran அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய திரு வெங்கடசுப்பு அவர்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியை இரு பெரும் அரசியல்வாதிகளை வைத்து நடத்துகிறோமே, எப்படி இருக்குமோ என்றெல்லாம் கொஞ்சம் யோசித்தோம். உண்மையிலேயே திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் KKSS அவர்களுக்கும் ஒரு பெரிய போட்டி இருந்தது. இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் பேசும்போதே என்ன போட்டியை தெரியுமா? நான் திரு KKSR அவர்களிடம் சொன்னேன், மத்திய அமைச்சர் அவர்கள் நமது மாநாட்டிற்கு வருகை தர இருக்கிறார்கள், அதனால் அந்த நிகழ்ச்சியில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னேன். உடனடியாக அவர் சொன்னார், அவர் மாண்புமிகு மத்திய அமைச்சர், எனக்கு ரொம்ப நாளாக நண்பர், அதனால் நான் சென்று அவரை வரவேற்பேன், இதற்கு ஒத்துக்கொண்டால் தான் இந்த நிகழ்ச்சி என்று சொன்னார். நான் அதை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா அவரிடம் சொன்னபோது அவர் சொன்னார், அவர் மிக நீண்ட வருடமாக அரசியலில் இருக்கிறார், எனக்கெல்லாம் சீனியர், நான் தான் போய் அவரை பார்ப்பேன் என்று அவர் சொன்னார். இப்படி இரண்டு பேரும் போட்டி போட்டு இந்த நிகழ்ச்சியிலே, ரெட்டியார் சமூக நிகழ்ச்சியிலே கலந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதெல்லாம் நமக்கு மிகவும் பெருமையான ஒரு விஷயம்தான். திரு பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சொன்ன முதல் நிபந்தனை, நான் ரெட்டியார் சமுதாய மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு நிபந்தனையை ஏற்றுக்கொண்டால் கலந்து கொள்கிறேன் என்று சொன்னார். என்ன என்று கேட்டோம். அந்த மாநாட்டு மேடையிலிருந்து நிகழ்ச்சி முடியும் வரை நானும் ரெட்டியாராக இருப்பேன், ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்டார்.
நான் KKS சாரிடம் அவரை சந்தித்து இது போல அவரும் ரெட்டியாராக இருக்க விரும்புகிறார், ஏற்றுக்கொள்வீர்களா மாநாடு முடியும் வரை என்று கேட்டேன். அதற்கு மாமா அவர்கள் சொன்னார்கள், மாநாடு முடியும் வரை அல்ல மாப்பிள்ள, மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் ரெட்டியாராகவே இருக்க சொல்லுங்க. அத்தகைய நட்போடு அன்போடு பிணைப்போடு நடைபெறக்கூடிய ஒரு மண்டல மாநாடு இது. இதற்கு ஈடு இணையான இன்னொரு மாநாடு எதிர்காலத்தில் எப்போது வரும் என்று நமக்கு தெரியவில்லை. அவ்வளவு சிறப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்க விக்கிபீடியா கூகுள் மூலமாக ரெட்டியார் சமுதாயம் என்று சொல்லி ஒரு என்டர் கொடுத்தீங்கன்னு சொன்னா ரெட்டியார்களை பற்றிய தகவல்கள் கொட்டுகிறது. அதில் அவர்கள் ரெட்டியார்களை பற்றி எழுதிய முதல் வார்த்தை there are descendants of Lord Rama என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ராமனின் வழி வந்தவர்கள் ரெட்டியார்கள், இவர்கள் சூரிய வம்சத்தை சார்ந்தவர்கள் என்று அந்த கம்ப்யூட்டர்ல இன்டர்நெட்ல அப்படி ரொம்ப தெளிவாக போட்டிருக்கிறார்கள். அவர்கள் அதில் என்ன சொல்கிறார்கள் என்றால், ராமனுக்கு 2 குழந்தைகள், லவன் குஷன் என்று. அந்த குஷன் இரண்டாவதாக தர்பை புல் மூலமாக பிறந்த அந்த மகன். இந்த ரெட்டியார் சமுதாயம் என்பதே குஷன் மூலமாக அவர்களுடைய வாரிசுகள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனால நமக்கெல்லாம் ராமனின் வழி வந்தவர்கள் என்கிற மகத்தான பெருமை நமக்கு இருக்கிறது இந்த ரெட்டியார் சமுதாயத்திற்கு. அதனாலதான் ரெட்டியார் சமுதாயத்தில் நிறைய ராமன், ராமச்சந்திரன், ஜெயராமன் இந்த மாதிரி பேர்கள்லாம் நிறைய இருப்பதற்கு கூட காரணம் அதுவாகத்தான் இருக்க முடியும் என்று நானும் அப்போதான் நான் புரிந்து கொண்டேன். எவ்வளவோ பெருமை வாய்ந்த சமுதாயம் இது. இங்கே இருக்கிற பல பேருக்கும் அது தெரியும் என்றாலும் கூட சிலருக்கு புதிதாகவும் சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இன்று பல ஜாதிய சமுதாயங்களை தலைவர்களை பார்த்து மக்கள் கூட்டம் என்ன சொல்கிறது, வருங்கால முதல்வரே என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்று ரெட்டியார் சமுதாயத்தை பார்த்து நாம் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த கால முதல்வர்கள் அத்தனை பேரும் ரெட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால கடந்த கால முதல்வரே என்று வேணால் சொல்லலாம். 1920களில் நீதி கட்சி என்று ஒன்று உருவாகி, அப்போது காங்கிரஸ் கட்சி தேர்தலிலே போட்டியிடாதனால நீதி கட்சி தான் தொடர்ந்து தமிழகத்தில் ஆட்சி செய்தார்கள். அப்போது நீதி கட்சி சார்பாக தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்தமான தமிழகம் 4 மாநிலங்கள் சேர்ந்தது. அதன் முதல் முதலமைச்சராக சுப்பாராயலு ரெட்டியார் அவர் தான் முதல் முதலமைச்சர் நீதி கட்சி சார்பாக. சுதந்திரம் அடைந்த பின்பு காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தது. யாரை முதல்வராக்கலாம் என்று ஒரு பெரிய ஆலோசனை நடைபெற்ற போது ஒட்டுமொத்த காங்கிரஸ் கமிட்டியும் நாடு முழுக்க சென்னை மாகாணத்திற்கு முதல்வராக இருக்க பொருத்தமானவர் ஓமந்தூரார் தான் என்று முடிவு செய்தார்கள். அது நீதி கட்சி ஆட்சி செய்தாலும் முதல் முதலமைச்சர் ரெட்டியார் தான், காங்கிரஸ் கட்சிக்கு ஆட்சிக்கு வந்தாலும் முதல் முதலமைச்சர் ரெட்டியார் தான். இது போகட்டும், பாண்டிச்சேரி என்று ஒரு மாநிலம் இருக்கிறது. அது நாம் இந்தியா சுதந்திரம் அடைந்த பல ஆண்டுகள் கழித்து தான் பாண்டிச்சேரி பிரெஞ்சு ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு இந்தியாவுடன் இணைந்தது. அந்த பாண்டிச்சேரிக்கு யார் முதல் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே இருக்கிற சுதந்திர போராட்ட தியாகி வெங்கட சுப்பா ரெட்டியார் தான் அங்கே முதல் முதலமைச்சராக இருந்தார்.
அப்போ இப்படி மகத்தான முதலமைச்சர்களை கொடுத்த ஒரு சமுதாயம். இந்த சமுதாயம் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கலாம் தமிழ்நாடு பூரா, ஆனால் எண்ணத்தால் உயர்ந்தவர்கள் இந்த ரெட்டியார்கள் என்கிற பெருமிதம் நமக்கு உண்டு. அதனால்தான் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள், இதுவரைக்கும் சிறைக்கு போய் இருந்தான், ஜெயிலில் இருந்தான்னு சொல்லி நான் ஒரு ரெட்டியாரை கூட கேள்விப்பட்டதில்லை அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு குற்ற பின்னணியே இல்லாத ஒரு சமுதாயமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில், ஆந்திராவில், கர்நாடகாவில், கேரளாவில், பாண்டிச்சேரி எல்லாம் சேர்த்தால் இந்தியாவில் ரெண்டாவது பெரிய ஜாதி ரெட்டியார் சமுதாயம் தான். அவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். நாங்கள் எவ்வளவு பெருந்தன்மையானவர்கள் என்று சொன்னால், உதாரணத்திற்கு ஒன்று சொல்கிறேன். தமிழ்நாட்டை ஆட்சி செய்த காலமாகிவிட்ட அத்தனை முதலமைச்சர்களுக்கும் சிலை இருக்கிறது நண்பர்களே. ஓமந்தூராருக்கு தான் தமிழ்நாட்டில் எங்கேயுமே சிலை கிடையாது. அந்த கோரிக்கையை இன்று நான் அமைச்சர் அவர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஓமந்தூராருக்கு ஒரு பெரிய நினைவு சின்னம், அது தமிழக அரசு செய்யாவிட்டால் கூட மத்திய அரசாங்கம் மூலமாக நீங்கள் அதை செய்ய வேண்டும். அங்கே அவருக்கு ஒரு மரியாதைக்குரிய ஒரு சின்னம் அமைய வேண்டும் என்பதாக எங்களது அவாவை இங்கு நான் வெளிப்படுத்திக் கொள்கின்றேன். ஆந்திராவிலிருந்து, தென்னாந்திராவிலிருந்து பெரிய அளவில் புலம்பெயர்ந்து வந்தவர்கள் ரெட்டிகள். தமிழ்நாட்டில் ஔவை என்ற ஒரு பெண்மணி இருந்தாள். அவள் சின்ன வயதிலேயே விநாயகரை வேண்டி எனக்கு வயதான தோற்றம் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் தமிழ்நாடு முழுக்க சென்று நல்ல கருத்துக்களை எல்லாம் சொன்னான். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் எல்லாம் சொன்னவளுக்கு பேர் ஔவை. இந்த தமிழ் சமுதாயம் அவளுடைய நடவடிக்கையெல்லாம் பார்த்து அவளது சிறப்பையும் மேன்மையையும் புரிந்து கொண்டு மரியாதையாக ஔவைக்கு பின்னால் ஒரு யார் என்ற விகுதியை சேர்த்து அவரை வருஷந்தோறும் ஔவையார் என்று அழைக்கிறார்கள் பல ஆண்டு காலமாக. இதுபோல ரெட்டிகள் புலம்பெயர்ந்து தமிழ்நாட்டிற்கு வந்தார்கள். பல இடங்களிலே தனித்தனியாக தங்கினார்கள். கூட்டம் கூட்டமாக தங்குவது ரெட்டிகளுடைய பண்பு அல்ல. தனியாளா இருப்பான் ஒரு கிராமத்துல, ஆனா தலைவனா இருப்பான். அதான் ரெட்டியார் சமுதாயத்தினுடைய முக்கியத்துவம். இப்படி இவர்கள் ஆங்காங்கே தங்கி இருக்கும் போது இவர்களது நடவடிக்கை, இவர்களது மேன்மை, பெருமை எல்லாம் பார்த்துவிட்டு இந்த ரெட்டிகளை மற்ற ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம் சேர்ந்து எப்படி ஔவையை ஔவையார் என்று சொன்னானோ அதுபோல ரெட்டியை ரெட்டியார் என்று சொல்ல ஆரம்பித்தான். அப்படித்தான் நமக்கு மரியாதை உருவாகிட்டு. அதான் நான் பல இடங்களில் சொல்லுவேன், ரெட்டி என்பது இனம், ரெட்டியார் என்பது குணம். அப்படி இப்படி தமிழ் சமுதாயம் நம்மை உருவாக்கி இருக்கிறது. அந்த தமிழுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் மிகப்பெரிய தொண்டாற்றியவர்கள் ரெட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். தமிழ்நாட்டில் பல இடங்களில் போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தெரியும், நிறைய சுதந்திர போராட்ட தியாகிகள் இந்த சமுதாயத்திலிருந்து இருக்கிறார்கள், ரெட்டியார் சமுதாயத்திலிருந்து இருக்கிறார்கள். தமிழ் தொண்டாற்றிய பல பெரியோர்கள் இந்த ரெட்டியார் சமுதாயத்திலிருந்து இருக்கிறார்கள். தமிழ் பற்று என்றாலும் சொன்னாலும், தேசியம் தெய்வீகத்தை போற்றுவதாக இருந்தாலும், கோவில்கள் கட்டுவதிலும் அறப்பணிகள் செய்வதிலும் இந்த ரெட்டியார் சமுதாயம் மிக முன்னணியில் இருக்கிறது என்ற விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காந்தியினுடைய மிகப்பெரிய சீடர், ஆன்மீக சீடராக இருந்தவர் வினோபா பாவே என்று பெயர். உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த வினோபா சுதந்திரம் அடைந்ததற்கு அப்புறம் நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும் என்று நினைத்து வருகிறார். ஆந்திராவில் போச்சம்பள்ளி என்ற ஒரு கிராமம், இது ரொம்ப முக்கியமான வரலாற்று நிகழ்வு, அதனால கொஞ்சம் நீட்டித்து சொல்கிறேன், நீங்கள் பொறுமையுடன் கேட்க வேண்டும். அந்த போச்சம்பள்ளி கிராமத்தில் வந்து பேசும்போது அந்த ஊர்ல இருக்கிற சாதாரண நிலமற்ற ஏழை விவசாயிகள்லாம் அவரை வந்து சந்திக்கிறார்கள்.
இந்த ஊர்ல பல பேருக்கு நிறைய நிலம் இருக்கிறது, எங்களுக்கெல்லாம் நிலம் இல்லாத விவசாய கூலிகளாக இருக்கிறோம், எங்களுக்கு நிலம் இருந்தால் நாங்கள் எப்படியாவது பிழைத்துக் கொள்வோம் என்று சொல்கிறார்கள். வினோபா அவர்கள் நிலையை பார்த்து கண்ணீர் வடிக்கிறார். அன்று மாலையில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் வினோபா அந்த ஊர் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். என்ன வேண்டுகோள்? இப்படி நிலமில்லாத பல பேர் நமது சமுதாயத்தில் இருக்கிறார்களே, நில உடைமையாளர்கள் நிறைய நிலங்கள் வைத்திருக்கிறீர்களே, உங்கள் நிலத்தில் கொஞ்சம் நிலத்தை எடுத்து இந்த ஏழைகளுக்காக நீங்கள் கொடுத்தால் என்ன? அப்படி ஒரு கோரிக்கையை நான் உங்கள் முன்னால் வைக்கிறேன், என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிறார். உடனடியாக ஒருவர் எழுந்து அந்த போச்சம்பள்ளி கிராமத்தில் எனக்கு 500 ஸ்டாண்டர்ட் ஏக்கர் வயல் நிலம் இருக்கு, அந்த நிலத்தை நான் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன், நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுங்கள் என்று சொல்லி அறிவித்தவர் பேர் ராமச்சந்திர ரெட்டி. அதை பார்த்து அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம்தான் இந்தியாவில் பூதான இயக்கமே உருவானது. வினோபா, அட நிலமில்லாதவர்களுக்காக ஒருத்தர் போய் நிலம் கேட்டால் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் மக்கள், நாம் ஏன் அதை கேட்கக்கூடாது என்று சொல்லி நாடு முழுக்க கால்நடையாக சென்று பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை பெற்று ஏழைகளுக்காக கொடுத்தவர் வினோபா பாவே. பூதான இயக்கம் என்பது வரலாற்றில், உலக வரலாற்றில் நிலம் எடுப்பவர்கள் நிலம் இல்லாதவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய வற்புறுத்தல் இல்லாமல் அப்பீல் மூலமாகவே கொடுப்பார்கள் என்று உருவாக்கிய இயக்கம். அதற்கு விதை போட்ட ஒரு சமுதாயம் ரெட்டியார் சமுதாயம் தான். போச்சம்பள்ளியில ராமச்சந்திர ரெட்டியார் தான் அதை செய்தார்கள். ஆனால் இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பதுதான் ரொம்ப முக்கியம். How to remain relevant என்று கேட்பார்கள். இன்று நாம் எங்கிருக்கிறோம்? எது வளர்ச்சி? அரசியல் மாத்திரமே வளர்ச்சி அல்ல என்பதை நான் ரொம்ப உறுதியாக நம்புகிறேன். நாங்கள் சாஸ்திரா பல்கலைக்கழகத்தின் மூலமாக நிறைய சமுதாயங்களை ஆய்வு செய்த போது கூட எந்தெந்த ஜாதிகள் எல்லாம் அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசாங்கம் நம்மை முன்னேற்றம் என்று நினைத்திருந்தார்களோ அவர்களுடைய வளர்ச்சி எல்லாம் தேக்கமடைந்திருக்கிறது. எந்தெந்த சமுதாயங்கள் எல்லாம் கல்வியின் மூலமாக, தொழில் மூலமாக வேலைவாய்ப்புகளை உருவாக்கி அவர்களுடைய பண்பாட்டு அடித்தளத்தை பாதுகாத்து வைத்திருக்கிறார்களோ அந்த சமுதாயங்கள் எல்லாம் பிரமிக்கத்தக்க அளவில் முன்னேறி இருக்கிறார்கள். நாடு முழுக்க இதற்காக உதாரணங்களை சொல்ல முடியும். ஆக்ராவில் ஜாத்தவ் என்ற ஒரு ஜாதி இருந்தார்கள். நம்ம ஊர்ல செருப்பு தைக்கிறவங்க தான் அந்த ஆக்ராவில் ஜாத்தவ் என்று சொல்லக்கூடிய மக்கள். நாமெல்லாம் ஒதுக்கி வைத்திருக்கிற மக்கள். ஆனால் இன்று அந்த ஜாதவ் சமுதாயத்தினுடைய ஒரு பெண்மணி தான் ஆக்ராவினுடைய மேயராக இருக்கிறார். என்ன காரணம் என்றால் அரசாங்கம் அவர்களை கைதூக்கி விடவில்லை. அவர்கள் சாதாரணமாக செருப்பு தைக்கிற தொழிலை மிகப்பெரிய தோல் பொருள் ஏற்றுமதியாக அவர்கள் உலகளாவிய வியாபாரம் செய்தார்கள். அதனுடைய விளைவாக ஒரு 50 ஆண்டு காலத்தில் இன்று நாம் எல்லாம் பிரமிக்கும்படியாக அவர்கள் மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கிறார்கள் இந்த ஜாதவ் சமுதாயம். அதே மாதிரி குஜராத்தில் வந்தீங்கன்னா பட்டேல் என்ற ஒரு சமுதாயம் இருக்கிறது. நீங்க இங்கே பல பேர் அமெரிக்காவிற்கு சென்றிருப்பீர்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரோடு சைடு மோட்டல் என்று சொல்லுவோமே, அங்கே மோட்டல் நடத்துறவங்க எல்லாருமே பட்டேல் தான். எனது நண்பர் சொல்வார், நான் பல ஆயிரம் டாலர் அமெரிக்காவில் சம்பளம் வாங்குறேன், அப்போதெல்லாம் எனக்கு இல்லாத பெருமை இந்த பட்டேல்கள் நடத்துகிற அந்த ரோட் சைடு மோட்டல் போய் பார்த்தால் எனக்கு வருகிறது. என்ன காரணம் என்றால் நான் வேலை செய்கிற அமெரிக்க நிறுவனத்தில் வெள்ளக்கார முதலாளியாக இருக்கிறான், இந்தியன் தொழிலாளியாக இருக்கிறான். இந்த பட்டேல்கள் நடத்துகிற ஹோட்டல்ல தான் இந்தியன் முதலாளியாக இருக்கிறான், வெள்ளக்காரன் வேலை செய்கிறான் அவனுக்கு இல்லை.
அதனால் அதை பார்த்து எனக்கு பெருமையாக இருக்கிறது என்று சொல்வார்கள். அப்படி இந்த தேசத்திற்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை உருவாக்கி கொடுக்கிற அந்த ஒரு பெரிய திறமை ஜாதிய சமுதாயங்களுக்கு உண்டு. அதனால் நான் பல பேரிடம் என்ன சொல்வேன் என்று சொன்னால், ஜாதிகளை அரசியல் அங்கீகரிக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பல இடங்கள் என்ன சொல்றாங்க, அரசியல் தலைவர்களை நிகழ்ச்சி அழைத்தால் நாங்கள் ஜாதிய கூட்டங்களில் கலந்து கொள்வதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாதி போடுற ஓட்டு மாத்திரம் வேணும், ஆனால் ஜாதிய கூட்டங்களில் அவங்க கலந்து கொள்ள மாட்டாங்க. அதனால தான் நான் I make a distinction between Ponnarji and other politicians. நாங்கள் அரசியல் ஜாதி நிகழ்ச்சி இது, ரெட்டியார் சமூக மாநாடு இது என்று கேட்ட மாத்திரத்தில் சற்றும் தயக்கம் இல்லாமல் நான் வருகிறேன் என்று சொன்னாரே, எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் இல்லாமல், அதனால் அவர் பாராட்டுக்குரியவராகிறார். இப்படி இந்த ஜாதிய சமுதாயங்களை எப்படி முன்னேற்ற வேண்டும் என்பதை பற்றி ரொம்ப விரிவான ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஹரிஷ் தாமோதர் என்று ஹிந்து பத்திரிகையில பணியாற்றுகிற ஒரு பெரிய ஸ்காலர், அவர் 2 ஆண்டுகளுக்கு முன்னால் விருதுநகர் வந்திருந்தார். அவர் எழுதிய ஒரு புஸ்தகம் எ நியூ கேபிட்டலிஸ்ட் என்கிற ஒரு நூல். அந்த நூல் இங்கே ஆங்கிலம் தெரிந்தவர்கள்லாம் நீங்கள் வாசித்து பார்க்கணும். ஒரு 50 ஆண்டு காலத்தில் விவசாயத்தை மாத்திரமே முன்னணியான தொழிலாக கொண்டு வந்த சமுதாயங்கள் எப்படி அந்த விவசாயத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி தொழிலும் கல்வியிலும் மிகப்பெரிய நிலையை எட்டியிருக்கிறார்கள் என்று அற்புதமாக ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அது ஜனாதிபதி பரிசு பெற்ற புத்தகம். அப்படி கூட இந்த ரெட்டியார் சமுதாயம் நம்மை நாமே வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கு. நம்மகிட்ட கல்வி நிறுவனங்கள் குறைவு. தென்னிந்தியா பூரா ஹோட்டல் நடத்துறது ரெட்டியார் தான். ஆனா ஒரு கேட்டரிங் காலேஜ் கூட நடத்தாது நாம தான். கேட்டரிங் கல்லூரி எல்லாம் வேற யாரும் நடத்துறாங்க, ஹோட்டல்லாம் நாம நடத்திட்டு இருக்கோம். அப்போ நிறைய கல்வி நிறுவனங்கள் வேண்டும். அதற்காக தான் இப்போ ரெட்டியார் ஃபவுண்டேஷன் என்கிற பேர்ல நிறைய கல்வி முனைப்புகள் வேண்டும் என்பதற்காக திரு பட்டாபி ரெட்டியார் போன்றவர்களும் அதற்காக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தொழில் முனைவோர்கள் நிறைய வேணும். அரசாங்கத்தை மாத்திரமே நம்பியிருக்க முடியாது. அரசாங்கமோ அரசியலோ ஒருத்தருக்கு முழுமையாக ஒட்டுமொத்தமாக ஒரு சமுதாயத்தை உயர்த்தி விட முடியாது. ஏதோ ஓரளவு அவர்களால் முடித்ததை செய்யலாம், அவ்வளவுதான். அரசியல் நமக்கு பின்னாலே வர வேண்டுமே தவிர அரசியல் பின்னால் சமுதாயங்கள் செல்லக்கூடாது என்கிற எண்ணம் நமக்கு உண்டு. அரசியல் என்பது நமக்கு வளர்க்கிற வீட்டு நாய் மாதிரி நமக்கு பின்னால் வரணும். அதை போலீஸ் நாய் மாதிரி அதை முன்னால் ஓட விட்டு நாம பின்னால் ஓடணும்னா நமக்கு அதுக்கு உரிய முன்னேற்றம் கிடைக்காது என்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அதனால கல்வியில, தொழிலில், வேலை வாய்ப்புல இதிலெல்லாம் நாம் முன்னேற ஆரம்பித்தால் இந்த அரசாங்கமும் அரசியலும் நம்மை அங்கீகரிக்கும். அதற்கு KKSR போன்றவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் எல்லாம் இந்த அரசாங்கம் இந்த சமுதாயத்தை அங்கீகரிப்பதற்காக, இந்த அரசியல் இந்த சமுதாயத்தை அங்கீகரிப்பதற்காக அவர்கள் பணியாற்ற தயாராக இருப்பார்கள் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பின்னால பேசுகிற மாமா அவர்கள் OBC பற்றியும் அதற்காக அவர் எப்படியெல்லாம் உழைத்திருக்கிறார், இன்றும் என்னென்ன தடைகள் இருக்கின்றன என்பதை பற்றி விரிவாக பேச இருக்கிறார். OBCயை நிச்சயமாக நாம் பெற இருக்கிறோம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நான் வரும்போது காரில் அமைச்சரிடம் சொல்லி வந்தேன், இந்த OBCயை ரெட்டியார் சமுதாயத்திற்கு வாங்கி தரக்கூடிய பொறுப்பு இந்த மத்திய அரசாங்கத்திற்கு இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டின் ஒரே மத்திய அமைச்சர் என்பதால் உங்களுக்கு சற்று அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் இது மத்திய அரசாங்கத்தில் டெல்லியில் நடக்க வேண்டிய வேலை.
என்று சொல்லும்போது அவர் சொன்னார், இதை விட எனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டார் அவர். அதனால இதற்காக அவர் முனைப்பாக வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் இந்த அமைச்சரையும் அவரது நல்லெண்ணத்தையும் அவர் நமக்காக கொடுத்திருக்கிற நேரத்தையும் பயன்படுத்தி கொள்கிற சாமர்த்தியம் நம்மிடம் இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. அதனால இன்று பிரச்சனை அரசியலில் இருப்பவர்கள் நல்லெண்ணம் கொண்டு நம்முடன் உறவாட உரையாட தயாராக இருக்கிற ஒரு புதிய அரசியல் சூழல் உருவாகி இருக்கிறது. நமது சமுதாயத்திற்கு அந்த சாமர்த்தியம் இருந்தால் நாம் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சமுதாயத்தினுடைய பிராண்ட் வேல்யூ என்று சொல்வார்கள், அதை கூட்ட வேண்டும். ரெட்டியார் சமுதாயத்தில் குடிப்பவர்கள் இருக்கக்கூடாது என்ற தீர்மானத்தை இந்த மாநாட்டில் எடுக்க முடிஞ்சா ரொம்ப பெரிய விஷயம். ஒருத்தன் கூட எங்கால் குடிக்க மாட்டான் சார். தயாரா கை தட்டுறவங்க எல்லாம் குடிக்க மாட்டான். ரெட்டியார்னா குடிக்க மாட்டான், ரெட்டியார்னா ஜெயில இருக்க மாட்டான், ரெட்டியார் வீட்டுல விவாகரத்துன்ற பேச்சே இருக்காது, டிவோர்ஸே கிடையாது. இதுதான் சார் ஒரு சமுதாயத்தோட ஐடென்டிட்டி. நான் பல இடங்கள்ல சொல்லுவேன், நம்ம ஜாதிக்கு எத்தனை எம்எல்ஏ இருக்காருன்னு எண்ணாதீங்க, எத்தனை சன்னியாசிகளை உருவாக்கி இருக்கோம்னு எண்ணுங்க. ஏனென்றால் சன்னியாசி துறவிகள் என்பது ஆன்மீக சக்தி, எம்எல்ஏங்கிறது அரசியல் சக்தி, ஐஏஎஸ் ஆபீசரா போறது என்பது ஒரு பியூரோகிராட்டிக் பவர். எல்லா சக்தியும் நமக்கு வேணும். அரசியல் வேணும், பியூரோக்ரஸி அதிகார வர்க்கம் வேணும், கலாச்சாரம் வேணும், ஆன்மீகம் வேண்டும். இப்படி எல்லாம் ஒன்று சேரும் போதுதான் ஒரு சமுதாயம் உயருமே தவிர அரசியல் மாத்திரம் நம்மை உயர்த்தி விடாது. அந்த நல்லெண்ணத்தோடு வந்திருக்கிற இரண்டு முக்கியமான அரசியல்வாதிகள் KKS அவர்களும் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும், அவர்களுக்கு வழிவிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.